Praise the Lord. Welcome to Hosanna Real Estate. நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உடனே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கிணத்துக்கடவு தாலுக்காவில் அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல வேல்யூபிளான லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு டிடிசிபி சைட்டை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது IT company பக்கமாக அமைஞ்சிருக்குங்கிறது சிறப்பு. இப்போ நம்ம அந்த சைட்டை பார்க்குறக்காக போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சைட்டோட சிறப்பு அம்சங்கள் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோதவாடியில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது ஜெனட்டிக் பாலிமர் கம்பெனி தான் பார்க்குறோம். அதில் தொடர்ந்து நம்ம பின்னாடியே வந்தோம் அப்படின்னா நம்ம பார்க்குற கம்பெனி வந்து எல்ஜி கம்பெனிங்க. இது ஒரு எம்என்சி கம்பெனி. இங்கே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் பக்கம் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ அந்த கம்பெனி தான் நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கேர்சாஃப்ட் ஐடி கம்பெனிங்க. இந்த IT company இந்த ஏரியாவில் ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் மெம்பர்ஸ் பக்கம் இதில் ஒர்க் பண்ணுறாங்க. அதைத்தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இது மட்டும் இல்லைங்க, நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாண்டு வந்துடுது. ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் காலேஜ் வந்துடுதுங்க. ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஸ்கூல் வந்துடுது. இது எல்லாமே இந்த இடத்தோட சிறப்பு. கோதவாடி வந்துட்டோம். இப்போ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோதவாடி பஸ் ஸ்டாப் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோங்க. இது ஜங்ஷன். அதோட பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற கடையை தான் நம்ம இப்போ உங்களுக்கு காட்டுறோம். இங்கே எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்குதுங்க. இது ஒரு நல்ல அழகான ஒரு பிளேஸ். நாலு கிலோமீட்டர் நம்ம வந்தோம் அப்படின்னாலே இந்த ஏரியாவுக்கு நம்ம வந்துடலாம். இடது பக்கமாக வந்தோம் அப்படின்னா நம்ம சைட்டுக்கு நம்ம வந்துடலாங்க. இப்போ நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம். இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆர்எம் நகர். இது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்ட சைட்டு தாங்க. இந்த சைட்டு நம்மளுடைய கம்பெனி சார்பில் இருக்கிற சைட்டு தான். அதனால் நீங்கள் அந்த சைட்டில் நீங்கள் வாங்குகிற இதுக்கு வந்து நீங்கள் மீடியேட்டர் ஃபீஸ், கமிஷன் எதுவுமே நீங்கள் கொடுக்க வேண்டாம். நேரடி விற்பனையில் வந்திருக்கிறதுனால இதை நம்ம உங்களுக்கு நேரடியாகவே நம்ம விற்பனை பண்ணுறோம். பாருங்கள், இதில் பெண்டிங்கில் வச்சுருந்த சைட்டுகளை இப்போ நம்ம ரீசேலுக்காக நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதை நம்ம இப்போ க்ளீன் பண்ணி காட்டியிருக்கிறோம். அந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது சைட்டு பக்கம் பிரிக்கப்பட்டிருக்கு. இது மொத்தம் எட்டு ஏக்கர் பரப்பளவில் பிரிக்கப்பட்டிருக்கு. முப்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோ அகலமுள்ள ரோடுகள் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது பாருங்கள், தெற்கு பக்கமாக அமைஞ்சிருக்கிற சைட்டுகளை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இதில் வடக்கு பக்கமாக உள்ள சைட்டுகளும் அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஒரு பன்னிரெண்டு சைட்டு பக்கம் தான் பெண்டிங்கில் இருக்குதுங்க. பட்ஜெட் ரொம்ப லோவாக இருக்கிறதுனால இது உடனே முடிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதோட விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டோட ரேட் அப்படின்னு பார்த்தா ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரரூவா நம்ம சொல்லியிருக்கோம். மேற்கொண்டு உங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி நம்ம கொடுத்துடலாம். இதுக்கு கமிஷன் கிடையாது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ நம்ம பாருங்கள், பெண்டிங் சைட்டில் இருக்கிறத நம்ம க்ளீன் பண்ணி ஏற்கனவே வச்சுருந்த சைட்டுகள் நம்ம உங்களுக்கு காட்டிட்டோம். இப்போ அதுக்கு அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா வடக்கு பக்கமாக வடக்கு பேசிங் அமைஞ்சிருக்கிற சைட்டை தான் நம்ம இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். ஸ்ட்ரெயிட் ரோடு தாங்க. அதில் வந்து உங்களுக்கு கட் ரோடு கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கமாக அமைஞ்சிருக்கிற சைட்டு தான், நார்த் ஃபேஸிங்.
பாருங்கள், இது நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கிற சைட்டு. இதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு எல்லாமே வந்து எல்லா நல்ல வேல்யூபிளான ஒரு சைட்டுகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதோட பக்கத்தில் இன்னும் ஒரு பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவில் அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சைட்டுகளை போட்டு அதை எல்லாமே அவங்க சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ கனெக்டிவிட்டியாக வர்றதுனால இது மொத்தமாக உங்களுக்கு ஒரு இருபது ஏக்கர் பரப்பளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு சைட் கவரேஜாக பார்க்கப்படுது. இது உங்களுக்கு பன்மடங்கு லாபங்கள் தரக்கூடிய இடம்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஃப்யூச்சரில் இதோட இந்த இடத்துக்கோட வேல்யூ இன்னும் ரொம்ப அதிகமாக மாறும். இப்போவே நிறைய கம்பெனிஸ் எல்லாம் வந்துட்டுங்கிறத நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. இன்னும் அதிகப்படியான கவரேஜ் இருக்கிறதுனால இந்த இடத்துல உடனடியாகவே நிறைய வீடுகள்லாம் உடனே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பக்கத்தில் இதில் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் ஃபார்ம் ஹவுஸ் இருக்கிறத நீங்கள் இப்போ பார்க்கலாம். ஃபார்ம் லேண்டாக போட்டு இதை சேல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஒரு சிலர் வீடுகள் கட்டி ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்கிறத நீங்கள் இப்போ பார்க்கலாம். இதுதான் அந்த ஃபார்ம் ஹவுஸுங்க. நல்ல அழகான ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு ஏரியா தான் இது. உங்களுக்கு அழகாக நம்ம க்ளீன் பண்ணி இப்போ நம்ம காட்டியிருக்கோம். உங்களுக்கு இந்த இடம் நீங்கள் வாங்கணும், உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள்.
ரெண்டே கால் சென்ட்லேருந்தே இருக்குதுங்க. இருபத்தி அஞ்சுக்கு நாற்பதுங்கிற அளவில் வருதுங்க. ரெண்டு சைட்டாக நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பதுக்கு நாற்பதுங்கிற அளவில் வரும். ரெண்டே கால் சென்ட்டு, நாலரை சென்ட்டு, ஆறு சென்ட்டுங்கிற அளவில் நீங்கள் வேணும்னாலும் நீங்கள் இந்த சைட்டை நீங்கள் வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு ஒர்த்தான சைட்டு. உங்களுக்கு இது கண்டிப்பாக நாங்கள் வந்து இதை நாங்கள் நல்ல விலைக்கு நாங்கள் உங்களுக்கு தர்றோம். நன்றி.